தடுக்கிறாங்க. என்னுடைய வார்டுல வந்து ஒருத்தர் போறாரு, நம்மளோட சகோதரர் ஒருத்தர் போறாரு. அப்போ ஆளுங்கட்சியினர் வந்து போன் போட்டு அந்த பிஎல்ஓவை மிரட்டுறீங்க. ஏன் மிரட்டுறீங்க? சர்வே பண்றதுக்கு சர்வீஸ் பண்றது தானே நாங்க வரோம். உங்களுக்கு உரிமை இருக்குன்னா எங்களுக்கு உரிமை இருக்கு. நாங்களும் மக்களோட மக்களாக இருக்கோம். இருபத்தாறுல போட போற ஓட்டு எங்கன்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்கணும். அதை தடுக்கிறதுக்கு தான் இத்தனை இத்தனை வழிமுறை வந்து அவங்க பின்பற்றுறாங்க. சரிங்களா? அப்ப நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, நம்ம ஒரு ஒரு விஷயமும் நம்ம வர்ற வந்து பிஎல்ஓ கிட்ட நம்ம கேள்வி கேட்கணும். இன்னைக்கு வந்து என் வீட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அம்மாவுக்கு வருது, எங்க அப்பாவுக்கு வரல, என் தங்கச்சிக்கு வருது, என் தங்கச்சி கணவருக்கு வரல, ஏன் அப்படின்னு கேள்வி நீங்க கேட்கணும். தரமாட்டேன்னு சொன்னாங்கன்னா நமக்கு அதுக்குண்டான வழிமுறைகள் நிறைய இருக்கு. நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து நம்ம எடுத்தோம்னா நமக்கு ஃபார்ம் இருக்கு. நம்மளுடைய ஃபார்மை சர்ச் பண்ணி நீங்க புல் பண்ணி உங்களோட வீட்டுல இருக்க எல்லாரோட ஓட்டையும் எடுங்க, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களை உதவி செய்யுங்க. இதெல்லாம் வந்து நம்ம தளபதி கொடுத்த ஒரு வழிமுறையில உண்மையில இது வந்து ஒரு ஒரு வந்து ஒரு கருத்து கணிப்புல நீங்க பாத்தீங்கன்னா அது இருக்கு. நீங்க அதை எடுத்துக்கிடணும். உதவி செய்யற நோக்கமா நம்ம என்ன செய்யறோம், நம்ம பக்கத்து வீடும் சரி நம்ம வீடும் சரி எல்லாருக்குமே வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க. ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று சொன்னால் எதிர்த்து போராடுங்கள். அந்த போட்டியா வெற்றியா நாங்க வந்து நேரடியா மோதுறதுக்கு நீங்க களத்துல இறங்கி வேலை செய்யறோம், வேலை செய்ய ரெடியா இருக்கும். நீங்க தடுத்தாலும் முடியாது, நீங்க என்ன வேலி போட்டாலும் அது தடுக்க முடியாது. நாங்க மீண்டும் வருவோம், மீண்டும் ஒவ்வொரு இடத்துல நாங்க வெற்றி நட போடுவோம். தமிழக வெற்றி கழகம் வெற்றி நட போடும் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி நட போடும். நம்ம தளபதி இன்னைக்கு வந்து எல்லா மக்கள் மனசிலும் தாய்மார் மத்தியிலும் அவரது வழிகாட்டுதல் படி நம்ம ஒவ்வொருத்தரும் இறங்கி அடிக்கணும். ஒவ்வொருத்தரும் இறங்கி அடிக்கணும். ரெடி தானே? ஒவ்வொருத்தரும் ரெடியா இருக்கணும். தளபதிக்காக பேச அளித்த அந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். அடுத்து நம்மளுடைய சக மாவட்ட செயலாளர்கள் உங்களுக்கு நிறைய தகவல் கொடுப்பாங்க. அதை வந்து பின்பற்றுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.